ஸ்டூடெண்ட்ஸ், நான் நேற்று எடுத்த லெசனில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. அப்படி இல்லாட்டி நான் இப்போ ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன் எல்லாத்துக்கும்.
இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் பார்த்தா எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்குப்பா. பேசாம ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுக்கிறியா? நான் கொஞ்சம் சாப்பிட்டுறேன். மேம் வேற டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்றாங்க.
ஏய் ராகுல், மேம் நம்ம ரெண்டு பேர்த்த தான் பார்த்துட்டு இருக்காங்க, அந்த பக்கம் பாரு.
ராகுல் அண்ட் பிரின்சி, அங்கே ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஓகே, எல்லாரும் பேப்பர் எடுங்க, நான் டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன்.
ச்சே, பெல் அடிக்கும்னு பார்த்தா மேம் வேற டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்றாங்க. போச்சு, அப்படின்னா இன்னைக்கு டெஸ்ட்ல இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ரோஜா அண்ட் சிண்டு, ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களுடைய மேக்ஸ் நோட் எடுங்க. ஓ, அதுக்குள்ளே பெல் அடிச்சிருச்சா? சரிம்மா, நீங்கள் எல்லாரும் பிரேக் போயிட்டு வாங்க. பிரேக் முடிச்சும் என்னோட பீரியட் தான். நான் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் டெஸ்ட் வைப்பேன். சீக்கிரமாக பிரேக் போயிட்டு வாங்க.
ஏய் ராகுல், பூஜா, உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு எங்க பாட்டி கிட்ட சொல்லி நான் சூப்பரான ஸ்நாக்ஸ் ஒன்னு கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா?
டே சிண்டோ, என்னடா அப்படி உலகத்துல இல்லாத ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்க? காமி பார்க்கலாம்.
அதை நான் இப்ப காமிக்க மாட்டேன், பிரேக் போயிட்டு வந்து தான் ஓபன் பண்ணுவேன்.
இவன் சொல்றத பார்த்தா எனக்கே ஆசையா இருக்கே. ஓபன் பண்ணா வேற பயங்கரமா திட்டுவான். சரி, பிரேக் போயிட்டு வந்தே பாத்துக்கலாம். ஏ வாங்கப்பா, சீக்கிரமா போயிட்டு வரலாம்.
மேம் வேற பிரேக் முடிஞ்சு அவங்களே தான் வந்து டெஸ்ட் வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
என்னது இது, இன்னும் கிளாஸுக்கு யாருமே வரலையா? நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளா வந்திருக்கனா? இந்த சிண்டு பையன் வேற அப்படி ஏதோ சூப்பரான ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றான்.
ஏ ராகுல், சிண்டு இல்லாதப்ப அவனோட ஸ்நாக்ஸ் பாக்ஸை ஓபன் பண்ணினா அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. அவன் வந்து அவனே ஓபன் பண்ணுவான். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், சரியா?
டே சிண்டு, பிரேக் போயிட்டு வரக்கு உனக்கு இவ்வளவு நேரமாடா? சீக்கிரமா வந்து உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸை முதல்ல ஓபன் பண்ணுடா.
அதெல்லாம் முடியாது. நான் என்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓபன் பண்ணணும்னா நீங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஓபன் பண்ணி உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் நான் தருவேன், சரியா? நான் கடைசியா தான் ஓபன் பண்ண போறேன். வாங்க வாங்க.
என்ன சிண்டு நீ? சரி இரு, நாங்க எல்லாரும் எங்களுடைய ஸ்நாக்ஸ் பாக்ஸை ஓபன் பண்றோம். சரி, நாங்க எல்லாரும் உன் கூட ஷேர் பண்ணிக்கிட்டா நீயும் உன்னோட ஸ்பெஷல் ஸ்நாக்ஸை எங்களுக்கு கொடுக்கணும், சரியா?
குடுப்பேன் பூஜா, கண்டிப்பா நான் கொடுப்பேன், சரியா? இப்ப எல்லாரும் அவங்க உங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ ஓபன் பண்ணி ஃபர்ஸ்ட் என்னன்னு காமிங்க. இந்தா மீனா, மீனா உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வச்சுட்டேன், என்னோடது வச்சுட்டேன், சோட்டா பீம், அப்புறம் வந்து பிரின்ஸ் இது, பூஜா அது, எல்லாத்ததையும் எடுத்து நானே வச்சுட்டேன்.
சிண்டு, நானே ஃபர்ஸ்ட் என்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓபன் பண்றேன் சிண்டு.
என்ன கொண்டு வந்திருக்க பூஜா? எப்பவும் போல ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்திருக்கியா?
இல்ல சிண்டு, இன்னைக்கு எங்க அம்மா கிட்ட கேட்டு நான் வந்து பிஸ்கெட் கொண்டு வந்திருக்கேன். இங்க பாத்தியா, எனக்கு இந்த போர்பான் பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஒரு பாக்கெட்டே எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க.
ஹை, போர்பான் பிஸ்கட்டா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பீசஸ் கொண்டு வந்திருக்கியே. சரி, எனக்கு ஒரே ஒண்ணு மட்டும் கொடு, மத்ததெல்லாம் நீயே சாப்பிட்டுக்கோ.
நீங்க எல்லாரும் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க. எனக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் போதும். இந்தா சிண்டு. ராகுல், நீயும் சாப்பிடு.
ஏ பூஜா, சாப்பிட்ட வரைக்கும் போதும், எடுத்து வை. பிரின்சி, இப்போ நீ உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓபன் பண்ணு.
ஹை பிரின்சி, உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. பிரின்சஸ் போட்டதா? எனக்கு கூட இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசையா தான்ப்பா இருக்கு. இதை நான் தேடி தேடி வாங்கியிருக்கேன் பூஜா. இங்க பாத்தியா, இதை ஸ்பூனாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குல்ல? இதுல லஞ்ச் கூட கொண்டு வரலாம். இங்க பாத்தீங்களா நான் என்னென்ன கொண்டு வந்திருக்கேன்னு? கேட்பரி சாக்கோ பேக்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து சாக்லேட் பிளஸ் கேக் தெரியுமா? ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஏ பிரின்சி, இது ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனா ஒரே ஒரு பீஸ் கொண்டு வந்திருக்க, இது எப்படி எல்லாத்துக்கும் பத்தும்?
ஏ சிண்டு, இந்த சாக்கோ பேக் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், எனக்கு மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன். இது பாத்தீங்களா, இதுக்குள்ள நிறைய குட்டி குட்டியா சாக்லேட்ஸ் இருக்கும். இது வேணா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவேன். இதுக்குள்ள நிறைய இருக்கும், சரியா? எடுத்துக்கோங்க.
டேய் ராகுல், பாத்தியா, நம்ம கொண்டு வந்ததை மட்டும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவோம். ஆனா பிரின்சி இந்த சாக்லேட் மட்டும் ஷேர் பண்றான். இந்த சாக்கோ பேக் அவளுக்கு மட்டும் தானாமா.
சரி ஓகே சிண்டு, நீங்க வேணா கொஞ்சமா எடுத்துக்கோங்க, நானே கட் பண்ணி தரேன். இருங்க வெயிட் பண்ணுங்க, இந்த ஃபோக்கை வச்சு நானே குட்டியா எல்லாத்துக்கும் கட் பண்ணி தரேன். இந்தா பூஜா, டேஸ்ட் பண்ணி பாரு, சூப்பரா இருக்கும்.
ஏ பிரின்சி, எனக்கு கூட, நான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ல.
ம் சூப்பரா இருக்கு பிரின்சி. அடுத்த டைம் வரும்போது இந்த சாக்கோ பேக் ஆளுக்கு ஒரு பாக்கெட் எடுத்துட்டு வா, சரியா? ஒன்னே ஒன்னு எடுத்துட்டு வந்தீங்கன்னா எப்படி எல்லாத்துக்கும் பத்தும்? சரி இருங்க, இந்த குட்டி குட்டி சாக்லேட் பால்ஸையும் சாப்பிட்டு பார்க்கலாம். ம் சூப்பரா இருக்கே. இப்படி நான் என்னோட ஸ்நாக்ஸை தர மாட்டேன்னு சொன்னாதான் நீங்க எல்லாரும் உங்க ஸ்நாக்ஸா மத்தவங்க கிட்ட ஷேர் பண்றீங்க, இல்லாட்டி கொடுக்கவே மாட்டீங்க.
டே சிண்டு, அவங்க ரெண்டு பேரும் ஓபன் பண்ணிட்டாங்கல்ல, இப்பவாவது உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓபன் பண்ணி காமிடா என்ன கொண்டு வந்திருக்கேன்னு.
ஆமா சிண்டு, ராகுல் சொல்ற மாதிரி ப்ளீஸ் சிண்டு, இப்பவாவது உன்னோட சோட்டா பீம் ஸ்நாக்ஸ் பாக்ஸை ஓபன் பண்ணி காமி சிண்டு.
அதெல்லாம் முடியாது. என்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓபன் பண்ணி நான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் ராகுல் கொடுக்க மாட்டான். அதனால என்னோட எடுத்து ஓரமா வச்சிடலாம். ராகுல், உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓபன் பண்ணு, நீ என்ன கொண்டு வந்திருக்கேன்னு காமி.
டேய் நான் என்னடா கொண்டு வருவேன்? இங்க பாரு, எங்க அம்மா எனக்கு இந்த வந்து இது என்னது, இது சிப்ஸா பிஸ்கெட்டான்னு தெரியல. எங்க அம்மா சொன்னாங்க இதுல சிப்ஸ் டேஸ்ட்டும் வரும் பிஸ்கெட் டேஸ்ட்டும் வரும்னு சொன்னாங்க. அதனாலதான் ஏதோ புதுசா இருக்கேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஓ இதுவா? ஆமா ராகுல், இது உங்க அம்மா சொன்ன மாதிரி சிப்ஸ் பிளஸ் பிஸ்கெட் தான்டா. இது நல்லா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் உருளைக்கிழங்கு வாசம் வரும், இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இது பிடிக்கும்.
டே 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 சிண்டு, இப்பவாவது ஓபன் பண்ணி சொல்லுடா. இந்தாடா, இது எல்லா பிஸ்கெட்டும் நீயே எடுத்துக்கோடா. இப்பவாவது உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஓபன் பண்ணி காமிடா, அப்படி என்னதான் கொண்டு வந்திருக்கேன்னு.
அதெல்லாம் முடியாது. சோட்டு பாப்பா, நீ ஏதோ பாட்டுக்கிட்ட கேட்டு ஸ்பெஷலா எடுத்துட்டு வந்திருக்கே, அதையும் ஓபன் பண்ணு.
என்ன சிண்டு அண்ணா, ராகுல் சொல்ற மாதிரி எல்லாரும் ஓபன் பண்ணிட்டாங்க, நீங்க மட்டும் ஓபன் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. எனக்கு கூட தெரியாம அப்படி என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
சொல்றேன் சோட்டோ, நான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். நீ முதல்ல உன்னோடத ஓபன் பண்ணி எல்லாத்துக்கும் கொடு, அதுக்கப்புறமா நான் என்னோடத ஓபன் பண்றேன். டே சிண்டு, உன் தங்கச்சி சோட்டு வந்து இந்த சிப்ஸ் தானே கொண்டு வந்திருக்கா. நீயும் இதே மாதிரி ஏதாவது சிப்ஸ்ன்னு சொன்னா எனக்கு பயங்கர கோபம் வந்துடும்டா.
ம் இந்த சிப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்தா நீயும் சாப்பிடு. ஆனா நான் சிப்ஸ் எல்லாம் கொண்டு வரலடா. இது வரைக்கும் நம்ம யாரும் கொண்டு வந்தாத ஸ்நாக்ஸா கொண்டு வந்திருக்கேன். சூப்பர் ஸ்நாக்ஸ் தெரியுமா?
டே சிண்டு, இதுக்கு மேல சீரியஸா எனக்கு கோவம் வந்துடும். எல்லாரும் ஓபன் பண்ணிட்டாங்கடா, இதுக்கு மேலேயாவது உன்னோட பாக்ஸை ஓபன் பண்ண போறியா இல்லையா? அப்படி இல்லாட்டி நானே உன்னோட பாக்ஸை எடுத்து ஓபன் பண்ணிடுவேன், பாத்துக்கோ.
சரி சரி இருடா, டென்ஷன் ஆகாத. நானே என்னோடது ஓபன் பண்றேன். இங்க பாத்தீங்களா, என்னோட சூப்பரான சோட்டா பீம் போட்ட ஸ்நாக்ஸ் பாக்ஸ். இதுல ரெண்டு ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன்டா. இங்க பாத்தியா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்நாக்ஸ்.
டே சிண்டு, இதத்தான் சொன்னையா? பரவாயில்லடா, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா எனக்கு இது வாங்கியே கொடுக்க மாட்டாங்க. ஜாம் பிஸ்கெட் இது என்னடா இது, பழைய பாக்கெட் வித்தியாசமா இருக்கும், இது ஏதோ புதுசா இருக்கு.
ஆமாண்டா, ஆனா நான் சொன்ன ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் இது கிடையாது சரியா? இதை ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடி. ஆனா இதை புதுசா மாத்திருக்காங்க தெரியுமா? சென்டர்ல ஜாம் வச்சு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்தாங்க, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க. நானும் ஒரு பாக்கெட் தான் கொண்டு வந்திருக்கேன். ஆளுக்கு ரெண்டு எடுத்தா கூட சரியா வரும்.
டே சிண்டு, அப்படின்னா இது இல்லாம ஸ்பெஷலா ஒரு ஸ்நாக்ஸ் வச்சிருக்கியா?
அந்த சின்னதா ஒரு டப்பா தெரியுதே, அதை ஓபன் பண்ணுடா, நான் என்னன்னு பாக்குறேன்.
நீ முதல்ல இதை சாப்பிடு, அதை ஓபன் பண்ணத்தானே போறேன். இங்க பாத்தியா, சூப்பரா இருக்குல்ல, செம்ம டேஸ்டா இருக்கும்டா. நான் ஏற்கனவே இன்னைக்கு காலையிலேயே ஒரு பாக்கெட்டை முடிச்சிட்டேன். இந்தா நீ சாப்பிட்டு பாரு.
ம் சூப்பர் டேஸ்டா இருக்குடா, செமையா இருக்கு. சரி இருடா, இதை நானே ஓபன் பண்றேன்.
இருடா ராகுல், அவசரப்படாத, நானே ஓபன் பண்றேன். டன் டன். ஹா, என்னது இது? என்னது இது காலியா இருக்கு? ஐயோ போச்சு, யார் எடுத்தது? டே ராகுல், உண்மைய சொல்லு, நீ தானே நான் இல்லாதப்ப எடுத்த?
எனக்கு அப்பவே தெரியும்டா, இதெல்லாம் டிராமா தானே. ஒண்ணுமே கொண்டு வராம எங்க எல்லாத்தையும் ஏமாத்தி எங்க எல்லாத்தோட ஸ்நாக்ஸும் வாங்கி சாப்பிட்டல்ல. ஏ ரோஜா, பூஜா, சோட்டு, இங்க பாத்தீங்களா இந்த சிண்டு நம்மளை எப்படி ஏமாத்திருக்கான்னு?
ஏ சிண்டு, ராகுல் சொல்ற மாதிரி நீ எங்களை எல்லாத்தையும் நல்லா ஏமாத்திட்ட சிண்டு, வெரி பேட். என்ன சிண்டு அண்ணா, என்னமோ ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி பில்டப் கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்க.
ஏ சோட்டு, மத்தவங்க தான் சொல்றான்னா நீயும் என்ன இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க. நான் உண்மையாவே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருந்தேன்ப்பா, அது காணாம போயிருச்சு. எனக்கு தெரிஞ்சு யாரோ எடுத்திருக்காங்க. உண்மையா சொல்லிருங்க, யார் எடுத்தது? அந்த இன்னொரு ஸ்நாக்ஸ் பாக்ஸையும் ஓபன் பண்ணி பாத்துருவேன்.
டே சிண்டு, என்னடா சொல்ல வர்ற? நீ கொண்டு வந்திருக்கிற ஸ்நாக்ஸை வேற யாரோ திருடிட்டாங்கன்னு சொல்ல வர்றியா?
ஆமா, யாரோ என்னோட ஸ்நாக்ஸை எடுத்திருக்காங்க. இந்த டோரா ஸ்நாக்ஸ் பாக்ஸ் யாரோடது? ரோஜாவோட தானே. ரோஜா இரு, நான் ஓபன் பண்ணி பாக்குறேன்.
என்ன சிண்டு, நீ கடைசில ரோஜாவே சந்தேகப்படுற? ரோஜா எல்லாம் அந்த மாதிரி பண்ணுவாளா? இங்க பாரு, ரோஜாவோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட இன்னும் ஓபன் பண்ணாம அப்படியே தான் இருக்கு. அவளோட பாக்ஸ்லயும் இல்ல.
ஆமா, இதுக்குள்ளயும் இல்ல. அப்படின்னா என்னோடது யாரு எடுத்தாங்க? எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
ஏ சிண்டு, பிரேக்குக்கு போயிட்டு ஃபர்ஸ்டா நான் தான் கிளாஸுக்கு வந்தேன். எனக்கு முன்னாடி யாருமே வரல. யாருமே நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் எடுக்கவே இல்ல சிண்டு, நீ கொண்டு வரவே இல்ல.
என்னப்பா எல்லாரும் சேர்ந்து கடைசியில என்னையே ஏமாத்த பாக்குறீங்களா? என்னோட ஸ்நாக்ஸ் போனது கூட பரவாயில்ல, ஆனா நான் கொண்டு வரவே இல்லைன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுதான் என்னால தாங்க முடியல.
ஏ சிண்டு, நீ கூட தான் என்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணி என்னையே இன்சல்ட் பண்ண. எனக்கு மட்டும் அப்ப எப்படி இருந்திருக்கும்?
டே சிண்டு, நல்ல வேளை பிரேக் முடிச்சு ஃபர்ஸ்ட் ஆளா ரோஜா வந்தா. நான் மட்டும் வந்திருந்தேன் நீ என்ன தாண்டா சொல்லியிருப்ப?
டே ராகுல், நான் உண்மையா கொண்டு வந்தேன்டா.
எனக்கு தெரிஞ்சு நீ காலையில பேக் பண்ணும்போதே அதை சாப்பிட்டுட்ட. இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. சரி பெல் அடிச்சிரும், நம்ம வாங்க எல்லாரும் போய் நம்ம பிளேஸ்லயாவது உட்காரலாம்.
ஏ சிண்டு, இப்ப நீங்க எல்லாரும் உங்க பிளேஸ்ல வந்து உட்காரலைனா நம்ம எல்லாரும் சேர்ந்து திட்டு வாங்குவோம். தயவு செஞ்சு எல்லாரும் அவங்க பிளேஸ்ல போய் உட்காருங்கப்பா. ஏ ராகுல், ரோஜா, பூஜா, சோட்டு எல்லாரும் போய் பிளேஸ்ல உட்காருங்க போங்க.
எல்லாரும் சேர்ந்து என்னையே ஏமாத்த பாக்குறீங்களா? இன்னைக்கு டே முடியறதுக்குள்ள கண்டிப்பா கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
என்ன சிண்டு, ஒரு ஸ்நாக்ஸ் போனதுக்கு போய் இவ்ளோ வருத்தப்பட்டுட்டு இருக்க? ஸ்நாக்ஸ் தானே, வேற வாங்கிக்கலாம்.
அது இல்ல ரோஜா, எல்லாரும் நான் கொண்டு வரவே இல்லைன்னு சொல்றாங்க. என்னால அதை தான் தாங்கிக்க முடியல. யாரோ எடுத்திருக்காங்க ரோஜா.
நான் தான் சொல்றேன் இல்ல சிண்டு, நான் தான் ஸ்நாக்ஸ் பீரியட் முடிச்சு ஃபர்ஸ்ட் ஆளா வந்தேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸை யாரும் எடுக்கல.
டே சிண்டு, அப்படி என்னதாண்டா ஸ்நாக்ஸ் கொண்டு வந்தா? தயவு செஞ்சு அதோட பேரையாவது சொல்லுடா.
பேர் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன்டா. யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா சொல்றேன், சரியா? அது வரைக்கும் நீ கொஞ்ச நேரம் பொறுமையா இரு.
ஐயோ போச்சு, அங்க பாருங்க மேம் வந்துட்டாங்க, அமைதியா இருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், இன்னைக்கு வீடியோல ஓபன் பண்ண ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல யார் யார் என்னென்ன ஸ்நாக்ஸ் கொண்டு வந்தாங்க, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. அது மட்டும் இல்ல, சிண்டுவோட ஸ்நாக்ஸ் யார் எடுத்ததுங்கிற எபிசோட் கூட இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்லோட் பண்ண போறோம். பை.